படைப்பின் நோக்கம் மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா நம்மை படைத்து நமக்கு நேர்வழி காட்டி தூதர்களை அனுப்பிய நோக்கமும் தௌஹீது தான், தௌஹீதுல் உலூஹியா தான். எல்லா தூதர்களும் நபிமார்கள் அனைவருமே இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட நோக்கம் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு இணை வைப்பதை விட்டு மக்களை தடுக்க வேண்டும். இதுதான் நோக்கமா இருக்கு. ஷேக் சொல்றாங்க, இந்த உண்மையை, இந்த சத்தியத்தை தெளிவாக எடுத்து சொல்லத்தான், மனிதர்களை இதன் பக்கம் கூப்பிடத்தான். தாவா எதன் பக்கம் இருக்கணும்? இதன் பக்கம் இருக்கணும். இன்னைக்கு நம்ம என்னென்னோ தாவா செய்யறோம். மக்கள் பல தரப்புல பல வழிகள்ல தாவாவை செய்யறவங்க இருக்கிறாங்க. ஒவ்வொரு தாவாவிலும் ஒரு நோக்கம் இருக்குது. அந்த சிலர் ஆட்சி அதிகாரத்தை முன் வச்சு ஒரு தாவாவை செய்துகிட்டு இருப்பாங்க அரசியல் ரீதியா. சில வேறு சில நோக்கங்கள், உலக விஷயங்கள், இதை வச்சு ஒரு தாவா செய்துகிட்டு இருப்பாங்க. ஆனா நபிமார்கள் செய்த தாவா என்ன? அல்லாஹ்வே வணங்க வேண்டும், அவனுக்கு இணை வைக்க கூடாதுங்கிற இந்த அடிப்படை. ஏன்னா இந்த பூமியில அதிகமா மலிஞ்சு கிடக்கிறது எது? ஷிர்க். இணை வைப்பதை தவிர வேற ஏதாவது பெரிய பாவங்கள், இணை வைப்பை விட அதிகமாக நடக்கிற பாவங்கள் ஏதாவது இருக்குதா? ஒரு பாவம் சொல்லுங்க பாப்போம். இந்த பூமியில இணை வைப்பு, இறை நிராகரிப்பு, ஷிர்க், குஃப்ர், இந்த ரெண்டு பாவங்கள், இணை வைப்பு இறை நிராகரிப்பு ஒன்றோடு ஒன்று கலந்தது, சேர்ந்தது, பிரிக்க முடியாது. இதிலே வழிகட்டவர்களை விட கூடுதலாக ஒன்றில் வழிகட்ட மக்கள் கூட்டம் ஒண்ணு இருக்கா? இல்ல. அப்போ தாவாவில நாம குறி வச்சு ஒரு தாவாவில வலுவா ஒரே இலக்கை நோக்கி குறி பார்க்கணும் அப்படின்னா எதை நோக்கி பார்க்கணும்? எதை நோக்கி குறி வைக்கணும்? ஷிர்கை நோக்கி, குஃப்ரை நோக்கி. ஏன்னா அதிகமான மக்கள் நரகத்துக்கு போவதற்கு எது காரணமா இருக்கும்? இதுதான். இந்த பூமியில அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள் அதிகமா, ஈமான் கொள்ளாதவர்கள் அதிகமா? ஈமான் கொள்ளாதவர்கள் அதிகம். அப்ப அந்த ஈமான் கொள்ளாதவர்கள் குஃப்ர்ல இருக்கிறவர்களா அல்ல தௌஹீதில் இருக்கிறவங்களா? குஃப்ர்ல இருக்கிறவங்க. இப்போ ஈமான் கொண்டவர்கள் தௌஹீதின் பக்கம் அழைக்கிறத முன்னாடி வைக்கணுமா அல்ல வேறு ஒன்றின் பக்கம் அழைக்கிறத முன்னாடி வைக்கணுமா? சுப்ஹானல்லாஹ், தௌஹீத். இன்னொரு கேள்வி இப்படி எழுப்பி பாருங்க, முஸ்லிம்கள் இல்லையே தௌஹீதை அறிந்தவர்கள் அதிகமா அறியாதவர்கள் அதிகமா? அறியாதவர்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் தெரியாதவர்கள் தான் அதிகம். எவ்வளவு முஸ்லிம்கள் ஷிர்கிலும் குஃப்ரிலும் விழுந்து கிடக்குறாங்க, உண்மையா இல்லையா? அப்ப முஸ்லிம்களுக்கு மத்தியிலே தாவாவை கொண்டு போனாலும் நாம் முதலில் கொண்டு போக வேண்டிய தாவா தௌஹீதுடைய தாவாவா அல்ல வேறு ஒன்றின் தாவாவா? தௌஹீத். இதைத்தான் நம்முடைய ஷேக் சொல்றாங்க, மனிதர்களை இதன் பக்கம் அழைக்க வேண்டும் என்பதற்காகவும் இதற்கு எதிரான விஷயங்களை பற்றி எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹ் தன்னுடைய ரசூல்மார்களை நபிமார்களை அனுப்பினான், அவர்களுக்கு வேதங்களை இறக்கினான். அப்ப பாருங்க, நபிமார்கள் அனுப்பப்பட்ட நோக்கமும் வேதங்கள் இறக்கப்பட்ட நோக்கமும் எதுக்காக?
எதுக்காக? தௌஹீத். இன்னைக்கு நாம அதன் பக்கம் அழைக்கிறோமா? நாம நினைக்கிறோம் நாமெல்லாம் முஸ்லீம்கள் தான், நாமெல்லாம் முஸ்லீம்கள்னா அப்ப நம்மளோட தௌஹீத் இருக்குது, நம்மளோட ஷிர்க் இல்லை, நம்மளோட குஃப்ர் இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். அதனால நம்ம தாவா நமக்கு மத்தியில என்ன மாறிடுதுன்னு கேட்டா, அது வேறு வேறு வகையில வேறு வேறு நோக்கங்களுக்கு பிதஅத்தான தாவாக்கள் உருவாயிடுச்சு. பிதஅத்தான சிந்தனைகள், பிதஅத்தான வழிமுறைகள். சிந்தனையும் பிதஅத்து, அந்த சிந்தனை சொல்ற வழிமுறை பிதஅத்து. மார்க்கத்துல அதுக்கு ஆதாரம் இல்லை, வழிகாட்டுல இருக்காது. நபி அப்படி செய்திருக்க மாட்டாங்க, நபிமார்கள் அப்படி செய்திருக்க மாட்டாங்க. ஆனா அது தௌஹீத், அது தாவா, அது அல்லாஹ்வின் பக்கம் தாவா. சிந்திச்சு பாருங்க, இப்ப தெரியும் அகீதா பாடங்கிறது ஏன் படிக்கணும். அல்லாஹ் தஆலா எந்த நோக்கத்துக்காக படைத்தானோ, எந்த நோக்கத்துக்காக நபிமார்களை அனுப்பினானோ, எந்த நோக்கத்திற்காக வேதங்களை இறக்கினானோ அது தௌஹீத் தான். அல்லாஹு தஆலாவுடைய ஆயத்தை ஷேக் இங்க நமக்கு ஆதாரம் கொடுக்கிறாங்க, கவனிங்க. وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاجْتَنِبُوا الطَّاغُوتَ. சூரா அன்-நஹல் 16வது சூராவுடைய 36வது ஆயத். ஒவ்வொரு உம்மத்திற்கும் ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு தூதரை, ஒரு ரசூலை அனுப்பத்தான் செய்தோம். எதுக்கு? அன் இஅ்புதுல்லாஹ், அல்லாஹ்வே இபாதத்து செய்யுங்கள். வஜ்தனிபு தாகூத், தாகூத்துகளை விட்டு, ஷைத்தான்களை விட்டு, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கப்படுகிற காரியங்கள், இணை வைக்கின்றவர்கள் எல்லாரும் வருவாங்க இதுல, அவர்களை விட்டு விலகி விடுங்கள். அப்படின்னா என்ன? தாவா எப்படி இருக்கணும்? நபிமார்கள் செய்த தாவா என்ன? வலகத் பஅத்னா ஃபி குல்லி உம்மத்தி ரசூலா, ஒவ்வொரு உம்மத்திற்கும் ரசூலை அனுப்பினு சொன்ன நோக்கம் அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வை வணங்க வேண்டும். இப்போ ஒவ்வொரு உம்மத்துக்கும் நாம இப்போ தாவாவுக்கு ஆள் அனுப்புறோம்னு வைங்க, அந்த உம்மத்துக்கு ஒவ்வொரு சமூகத்திற்கு அனுப்ப வேண்டிய அந்த மனிதர் எதை நோக்கி அழைக்கணும்? அனேபுதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள். இதுதான் அடிப்படை. இதிலிருந்து தான் எல்லாமே கட்டப்படும். ஒருத்தன் அல்லாஹ்வை தான் வணங்கணும்னு உறுதி ஆயிட்டானா அல்லாஹ் சொல்றதெல்லாம் கேட்பான். அல்லாஹ்வுக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னு ஒருத்தன் உறுதியா இருந்தானா அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவான். அல்லாஹ் தான் என்னோட ரப்பு, அவனுக்குத்தான் நான் உண்மையா இருக்கணும்னு நினைச்சானா யாரு பார்க்காவிட்டாலும் அவன் ரகசியத்திலையும் தனிமையிலும் கூட அல்லாஹ்வுக்கு உண்மையா இருப்பான். உண்மையா இல்லையா? அதான் தௌஹீத். தௌஹீத் நம்முடைய வாழ்க்கையை மாத்திடும். தௌஹீத் நம்முடைய ஈமானுக்கு உயிர் கொடுத்துரும். தௌஹீத் ரோஷத்தை கொடுக்கும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் மீதான ரோஷம் வரும். ஷிர்க்குக்கு எதிரான வெறுப்பும் கோபமும் வரும். அதற்கு எதிராக நிற்பதில் ஈமானுடைய இஸ்திகாமத், உறுதி வரும், யக்கீன் வரும், உறுதிப்பாடு வரும். தௌஹீதுடைய உணர்வு அது.
இது நபிமார்களுக்கு இருந்துச்சு, அல்லாஹ் அனுப்புனதே அதுக்கு தான். அவங்கள ரசூல்மார்களுக்கு இருந்துச்சு, ரசூல்மார்கள் அல்லாஹ் அனுப்புனது அதுக்கு தான். அவங்களுக்கு இதெல்லாம் இருந்ததுனால தான், அந்த ரோஷத்துக்காக, அந்த உணர்வுக்காக தான் அவங்க எல்லா கஷ்டங்களையும் எப்பேற்பட்ட சோதனையும் சந்திக்க தயாரா இருந்தாங்க. அந்த வீரம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. இன்னைக்கு நம்முடைய உம்மத்துக்கு இருக்கா? நம்முடைய உம்மத்துக்கே தௌஹீத் சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த உம்மத்து எப்படி மத்தவங்களுக்கு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கும்? இதுதான் தௌஹீதுடைய அறிவு மங்க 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 ஷிர்க் பெருக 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 உம்மத்து பலவீனப்பட்டு போயிடுச்சு. இன்னைக்கு எத்தனை வகையான குஃபுர்ல நம்முடைய உம்மத்து விழுந்து கிடக்குது, உண்மையா இல்லையா? ஆகவேதான் அகீதா பாடத்துல இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது இன்னொரு ஆயத்தை நம்முடைய ஷேக் குறிப்பிடுறாங்க, அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ், வமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன். சூரா அல் அன்பியா 21வது சூராவுடைய 25வது ஆயத். அல்லாஹ் நபியை பார்த்து, நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், நபியே, உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய எல்லா தூதர்களுக்கும் நிச்சயமாக என்னை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் எவனும் இல்லை, என்னையே வணங்குங்கள் என்று நாம் வஹி அறிவிக்காமல் இருக்கவே இல்லை. அல்லாஹ் வஹி அறிவித்ததெல்லாம் என்னவா? இதுதான். எல்லா நபிமார்களுக்கும் வஹி அறிவித்தது, ஒவ்வொரு தூதருக்கும் அறிவித்தார். பாருங்க, இதற்கு முன்னாடி உள்ள ஆயத்திலே ரசூல்ங்கிற வார்த்தை பார்த்தோம். சூரா நஹலுடைய வலக்கத் பஅத்னா ஃபி குல்லி உம்மத்திர் ரசூலா வந்துருச்சா? இந்த ஆயத்துல பாருங்க, வமா அர்சல்நாக மின் கப்லிக மின் ரசூலின். இங்கே அல்லாஹ் சொல்றான். ஏன் ரசூல் அல்லாஹ் குறிப்பிடுறார்? ரசூல்ங்கிற வார்த்தை, ரசூல்ங்கிற என்பவர் தௌஹீதை எடுத்து சொல்வதற்கு வெளிப்படை தாவா கொடுப்பதற்கு அனுப்பப்பட்ட, ஷிர்க்குக்கு எதிராக அனுப்பப்பட்ட வீரர் அவர்தான் ரசூல். அவர்தான் முதல் ரசூல். ஷிர்க்குக்கு எதிராக நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அனுப்பப்பட்டார்கள். நூஹுடைய சமுதாயம் சிலைகளை வணங்கக்கூடிய, நல்லடியார்களிடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய சமுதாயமா மாறிடுச்சு. அப்ப அல்லாஹ் தஆலா முதல் ரசூலை அனுப்பினார். ஏன்னா ஷிர்க்குக்கு எதிராக அனுப்பப்படுவார் அவர் ரசூல். ஆகவேதான் இங்கே நபி முஹம்மதுக்கு அல்லாஹ் சொல்றான், அவரும் ஒரு ரசூல். நபியே, வமா அர்சல்னா மின் கபலிக மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன். உங்களுக்கு முன்னர் அனுப்பப்பட்ட எந்த ரசூலாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நீங்கள் என்னையே வணங்க வேண்டும், என்னை தவிர வணக்கத்திற்கு எவனும் இல்லை என்று வஹி அறிவிக்காமல் நான் இருக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்றான். இன்னொரு ஆயத்தை ஷேக் ரஹிமஹுல்லா குறிப்பிடுறாங்க, அலிஃப் லாம் ரா கிதாபுன் உஹ்கிமத் ஆயாத்துஹு தும்ம ஃபுஸ்ஸிலத் மின் லதுன் ஹகீமின் ஹபீர்.
அல்லா தஅபுது இல்லல்லாஹ் இன்னனி லகும் மின்ஹு நதீரும் வ பஷீர். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 11வது சூரா முதல் ரெண்டு ஆயத்துக்கள்ல சொல்றான். அல்லாஹ் சொல்ற அலிஃப் லாம் ரா கிதாபுன், இது வேதம். இதை சொல்லிட்டு சொல்றான், உஹ்கிமத் ஆயாத்துஹு, இந்த வேதத்தில் அனைத்தையும் நன்கறிந்தவனான அல்லாஹ்வின் வசனங்கள் இருக்கின்றன. இது உறுதி செய்யப்பட்ட வசனங்கள், சந்தேகமே இல்லை, தெளிவான வசனங்கள், தீர்ப்புகள் தெளிவா இருக்கிற வசனங்கள், ஜட்ஜ்மெண்ட் கிளியரா இருக்கும், எதுல குழப்பம் இருக்காது. உஹ்கிமத் ஆயாத்துஹு, இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், சும்ம ஃபுஸ்ஸிலத் மில்லதுன் ஹகீமின் ஹபீர். எப்படிப்பட்ட ரப்பிடமிருந்து, எல்லாவற்றையும் அறிந்தவன் தெரிந்தவன், அவனிடமிருந்து இந்த வசனங்கள் உங்களுக்கு விவரிக்கப்படுகின்றன, எடுத்து சொல்லப்படுகின்றன, தெளிவாக சொல்லப்படுகின்றன. சரி என்ன அப்படி தெளிவா அல்லாஹ் சொல்றான்? அது அடுத்தது அல்லாஹ் சொல்றான், கவனிங்க, இங்க கவனிங்க. அல்லா தஅபுது இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு எதையும் வணக்கத்திற்குரியதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்னனி லக்கும் மின்ஹு நதீரும் வ பஷீர். நபியை சொல்லுங்கள், நிச்சயமாக நான் உங்கள் அனைவருக்கும் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றவன் ஷிர்கை குறித்து, வ பஷீர் நற்செய்தி சொல்கின்றவன். யார் தௌஹீதை பின்பற்றி தௌஹீதில் உறுதியா இருந்து அல்லாஹ்வை இபாதத் செய்து அவனுக்கு கட்டுப்பட்டார்களோ அவர்களுக்கு சொர்க்கம், அந்த நற்செய்தி. ஆகவே நபியே நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு நதீராக, எச்சரிக்கை செய்கிறவராக, பஷீராக, நல்ல செய்தி சொல்பவராக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த இடத்துல நபிக்கும் சொல்லுகிறான். அவை நபி அறிவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். அப்ப இந்த ஆயத்துக்களை நம்முடைய ஷேக் அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ், நபிமார்கள் தூதருடைய அழைப்பு முழுக்க முழுக்க தௌஹீத், தாவா என்பது தௌஹீதை கொண்டுதான் இருக்க வேண்டும். அதனுடைய ஆரம்பம், முடிவு, நடுவில் தொடர்ச்சி எல்லாமே உயிர் முழுக்க தௌஹீது தான் இருக்கும். ஏனென்றால் தௌஹீதுக்கு எதிரான ஷிர்கும் குஃப்ரும் தான் எங்கும் பரவியிருக்கு. ஆக யார் ஒருத்தர் இந்த தாவாவை செய்யலையோ அவர் நபிமார்களுடைய பாதையில தாவா செய்யலை. அவருக்கு தாவானா என்னன்னு தெரியலன்னு அர்த்தம். அவர் டைவர்ட் ஆயிட்டார். அவருக்கு வேற வேற சில முன்முடிவுகள், ப்ரீகன்சீவ் தாட்ஸ், அல்லது சில ஐடியாலஜிஸ், சில தத்துவங்கள், அதன் பக்கம் அவர் ஈர்க்கப்பட்டிருக்கார். அவருக்கே தெரியல. அவர் தாவா செய்யறதா நினைக்கிறாரு, ஆனா என்னென்னமோ போட்டு உழப்புறார், குழப்புறார். இதெல்லாம் தேவையில்லைப்பா. நபிமார்களை பாரு, அவங்களுடைய இலக்கு என்னன்னு பாரு, அவங்களுடைய பாதை எப்படின்னு பாரு, அவங்க எவ்வளவு அழகா தாவா கொடுத்தாங்க, ஏன் கொடுத்தாங்கன்னு பாரு, தௌஹீது எதுக்காகன்னு பாரு, ஏன் அல்லாஹ் நம்மை படைச்சிருக்கான்னு பாரு, ஏன் வேதத்தை இறக்குனான்னு பாரு. கிளியர், குழப்பமே இல்லை.
இதுதான் அல் ஈமானு பில்லால ஒருவர் அறிய வேண்டியது. ஆகவே ஷேக் ரஹிமகுல்லா குறிப்பிடுறாங்க, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்வது என்பது தௌஹீதுக்காக, அவனையே வணங்க வேண்டும் என்பதற்காக, தௌஹீதுல் உலுகியா தான் இதனுடைய நோக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் படைத்தது இதற்காகத்தான், அல்லாஹ் தஆலா நபிமார்களை அனுப்பியது, ரசூல்மார்களை அனுப்பியது இதற்காகத்தான், அல்லாஹ் தஆலா வேதங்களை இறக்கியது இதற்காகத்தான், நபிக்கும் அல்லாஹ் சொன்னது இதுதான், நபியிடமே உங்களுக்கு முன்னாடி வந்த நபிமார்களுக்கெல்லாம் வஹி அறிவித்ததும் இதுதான் என்று தெளிவா சொல்லியிருக்கிறான். அப்படி என்ன குழப்பம் அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிறாங்க. இதுதான் அல் ஈமானு பில்லாவுடைய அறிமுகம் என்று ஷேக் ரஹிமகுல்லா இங்கே குறிப்பிடுறாங்க.